ரைட். சரி சரி. ரைட்.
சாம்பார்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ பொரியலுக்கு தாளிக்க போகிறோம்.
ஓகே.
குடமிளகா பொரியலுக்கு தாளிக்க போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிக்கணும்.
குடமிளகா பொரியலா?
குடமிளகா பொரியல்.
ஓகே.
சாம்பார் ஆயிடுச்சு.
இந்த சாம்பார் எப்படி செய்யணுன்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண முடியுமா?
ம் பருப்பு தனியாக வேக வச்சுக்கணும். அவ்வளோதானே முன்னாடி சொன்னாக்க.
ஆ சரி, ரைட். அது மாட்டானே செய்யுமா?
ம் க கடுகு
ஆ பொன்னிறங்க வறுத்தல இது செப்போல
க கடுகு உளுத் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
ம் ம்
அது வறுத்த உடனே குடமிளகா போட்டு நல்லா வதக்கணும்.
ம் இப்போ போதும். இந்த சப்போர்ட் வச்சுக்கோங்க.
ம்
இந்த சாம்பார் எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
சாம்பார் வந்து பருப்பு தனியாக வேக வச்சுக்கணும். குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு புளி தண்ணியை கரைச்சி விட்டுக்கணும்.
Okay okay
ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை கரைச்சி விட்டு நீருக்காக கரைச்சி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்கும் போது காயெல்லாம் நறுக்கி போடணும். புளி தண்ணி கொதிக்காமல் காய் போட்டால் காய் வேகாது.
okay okay
அதனால் புளி தண்ணி கொதித்த உடனே காயெல்லாம் போடணும். போட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பு கரைச்சி அதில் விடணும்.
okay
விட்டால் சாம்பார் ரெடி. இது குடமிளகா பொரியல் வதக்கின்னு இருக்கோம். இதுக்கு வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு வதக்கிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு இறக்க வேண்டியது தான். அதுதான் குடமிளகா பொரியல். இது நல்லா வேகணும். கொஞ்சம் ஒரு கை ஜலம் தெளித்து அப்படியே மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டா நல்லா வெந்து போயிடும்.
okay right.
எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஸோ சமையல் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுது.
இன்னைக்கு
இப்போ வந்து என்ன சமையல் எப்படி இது செஞ்சுருக்காங்கன்றத பார்ப்போம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காய், தக்காளி பழம், கேரட்டு எல்லாம் போட்டு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அப்புறம் வந்து குடமிளகாய் பொரியல் பண்ணியிருக்கோம்.
ஓகே
பருப்பு ரசம் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது வந்து மாம்பழம், எங்கள் வீட்டில் பங்கனப்பள்ளி மாம்பழம்.
எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பங்கனப்பள்ளி மாம்பழம் அது.
பங்கனப்பள்ளி மாம்பழம். அது வந்து மிளகு அப்பளம் பொரிச்சிருக்கோம்.
மிளகாப்பழம் இது
மிளகு அப்பளம். இது வந்து ருமேனியா பழம். இது கடையில் வாங்கிட்டு வந்தது.
ருமேனிய பழம், கடையில் வாங்கினது ருமேனியா.
இது கடையில் வாங்கினது. இது எங்கள் வீட்டு பழம்.
அட்டா ரெண்டு தட்டுன்னு செல்ல வாத்தி கொஞ்சம்
இது வந்து எங்கள் வீட்டு பழம்.
மிஸ் பக்கம் விட்டு அட்டா இட்ட விட்டு விட்டு அட்டா அண்ணா என்ன விட்டு விட்டு சுஞ்சு.